கிராம விளக்கு. ஒரு அமைதியான கிராமத்தில் சாமுவேல் என்ற சிறுவன் இருந்தான். ஒவ்வொரு மாலையும் அவன் தன் வீட்டுக்கு வெளியே சிறிய எண்ணெய் விளக்கை ஏற்றினான். சில அக்கம் பக்கத்தினர் சிரித்து, ஏன் சிரமப்படுகிறாய்? ஒரு சிறிய விளக்கால் இருளை விரட்ட முடியாது என்றார்கள். ஆனால் சாமுவேல் ஒவ்வொரு இரவும் விளக்கை ஏற்றிக்கொண்டே இருந்தான். விரைவில் இருண்ட சாலையில் நடந்து செல்பவர்கள் பாதையை காண அவனது விளக்கை பயன்படுத்தினர். பின்னர் மற்ற குடும்பங்களும் தங்கள் வீடுகளுக்கு வெளியே விளக்கை ஏற்றத் தொடங்கினர். விரைவில் முழு கிராமமும் இரவில் அழகாக ஒளிர்ந்தது. ஒரு மூத்தவர், இது எல்லாம் சாமுவேலின் சிறிய விளக்கில் இருந்து தொடங்கியது. அவனது நல்ல செயல் கடவுளின் நன்மையை நமக்கு நினைப்பூட்டியது என்றார். சாமுவேல் அமைதியாக புன்னகைத்தான். பரலோகத்தில் இருக்கும் என் பிதாவின் மகிமைக்காக மட்டுமே தான் தன் ஒளியை பிரகாசிக்க விடுகிறான் என்பதை அறிந்து, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு 5:16.